Hi friends, Saturday morning Pongal cleaning work ஒரு வாரமாகவே போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பிரித்து செஞ்சுட்டு இருந்தால் டயர்டும் தெரியாது. இந்த மாதிரி பண்ணும்போது க்ளீன் பண்ணுற சலுப்பும் தெரியாது. இன்றைக்கி வந்து முட்டை தோசை தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சைட் வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு தோசைக்கல் சூடானது மாவு ஊற்றிட்டு அரைச்சி வச்ச சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு முட்டை, வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். நேற்று மதியம் வச்ச சாதம் கொஞ்சம் மீதி ஆகிட்டு அது புளிக்கரைசல் சேர்த்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். அடுத்த நாள் காலையில் தாளித்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாளிச்ச சாதம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஹவுஸ் ஓனர் அம்மா சீம்பால் வச்சுருந்தாங்க போல், அதை எப்படி வைக்கணும்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் கூட வைக்கமே இல்லாமல் எனக்கு கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி எப்படி வைக்கிறே வச்சுட்டு கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பிரியாணி பிடிக்குமா சீம்பால் பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சீம்பால் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த பாலில் கொஞ்சமாக சர்க்கரை, ஏலக்காய் பொடி சேர்த்து வடிகட்டிட்டு இட்லி பானையில் வேக போட்டால் சூப்பராக ரெடி.